Ahmedabad விமான விபத்தில் சிக்கிய பிரபல நட்சத்திர csk வீரர் அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். அதாவது நேற்றைய தினம் இந்தியா மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் அதிர்ச்சியடைய வைத்த சம்பவம் என்னவென்றால் இந்த அகமதாபாத் விமான விபத்து தாங்க. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற இந்த விமானம் அகமதாபாத்திலிருந்து கிளம்பிய சில நிமிடங்களிலேயே பெரும் விபத்துக்குள்ளானது. குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்ட சில நிமிடங்களில் இந்த ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் பயணித்தவர்களில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் பலத்த தீக்காயங்களுடன் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபது ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய கோர விபத்தாக இது பார்க்கப்படுகிறது. உலகையே உலுக்கியுள்ள இந்த விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் பலியான சம்பவம் மேலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா என்ற இடத்தை சேர்ந்த மருத்துவர் கோமி வியாஸ் மற்றும் இவரது கணவர் பிரதீக் ஜோஷி கடந்த ஆறு ஆண்டுகளாக லண்டனில் உள்ள ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு இரட்டை பெண் குழந்தைகள் உட்பட மூன்று குழந்தைகளும் உள்ளனர். தனது கணவருடன் லண்டனில் குடியேறுவதற்காக கோமி வியாஸ் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தனது மருத்துவர் பணியை ராஜினாமா செய்திருக்கிறார். தனது மனைவியையும் மூன்று குழந்தைகளையும் அழைத்து கொண்டு லண்டன் செல்வதற்காக அண்மையில் பிரதீக் ஜோஷி ராஜஸ்தான் வந்துள்ளார். இந்த சூழலில்தான் ஏர் இந்தியா விமான விபத்தில் இவர்கள் குடும்பத்தோடு அனைவரும் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக இவர்களது சொந்த ஊரான பன்ஸ்வாரா என்ற ஊர் மொத்தமும் சோகத்தில் மூழ்கிவிட்டது. மேலும் இந்த போயிங் விமானத்தில் இருநூத்தி முப்பது பயணிகள், பன்னெண்டு பணியாளர்கள் என இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்துள்ளனர். இவர்களில் நூற்றி அறுபத்தொம்போது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவர்கள், ஏழு பேர் போர்ச்சுகீஸ் நாட்டையும் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடாவை சேர்ந்தவர். இதுவரை இருநூத்தி நான்கு உடல்கள் இந்த விபத்தில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் நாற்பத்தோரு பேர் காயமடைந்த நிலையில் அவர்கள் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்லாமல் தற்போது வந்த ஒரு அதிர்ச்சி செய்தியின்படி இந்த விமானத்தில் பயணித்த ஒரு நபரின் பெயர் ஜேமி ஓவர்டன் என்றும் தெரிய வந்துள்ளதாக சமூக வலைதளங்களில் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதாவது csk அணியின் இந்த வருட நட்சத்திர வீரர்கள் லிஸ்டில் ஜேமி ஓவர்டனும் இருக்கிறார். ஆகவே இந்த விபத்தில் பலியானது இந்த csk வீரர்தானா என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளது. விமானத்தில் பயணித்த நிறைய பேரின் உடல்கள் சிதறியும் மற்றும் தீயில் கருகியும் இருப்பதால் பல நபர்களை அடையாளம் காண முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இந்த விபத்தில் csk வீரர் உண்மையிலேயே இறந்துவிட்டாரா என்பது குறித்த சந்தேகங்களும் இருந்து வருகிறது.
ஏற்கனவே இந்த விபத்து குறித்து உலக நாடுகள் அதிர்ச்சியடைந்து வரும் வேளையில் குறிப்பாக பிரபல csk நட்சத்திர வீரரும் இந்த விபத்தில் மரணமடைந்து விட்டார் என்று தெரிய வந்தால் இந்த விபத்து என்பது பெரும் சர்ச்சையாக வெடித்துவிடும். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த விபத்து குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.